அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு எப்படி மனு தாக்கல் செய்ய முடியும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள போது எப்படி பொதுச் செயலாளர் என குறிப்பிட முடியும் என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் தரப்பில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் என்று மனு தாக்கல் செய்துவிட்டு தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளர் என பதில் மனு தாக்கல் செய்திருப்பதாக ஓ பி எஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மன்னிப்பு கோரப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் திருத்தப்பட்ட மனுவை தாக்கல் செய்ய எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக உரிமை மீட்பு குழு என தொடங்கி அதனை நடத்தி வருகிறார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என கோரிக்கையும் விடுத்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர்க்கப்பட மாட்டார்கள் என உறுதிபட கூறி வருகிறார். இதற்கிடையே பாஜக மேலிடம் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் அதிமுக மாஜி அமைச்சர்கள் செங்கோட்டையன் உள்ளிட்ட ஆறு பேர் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் மீண்டும் சேர்க்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் நேரில் வலியுறுத்தினர். அப்போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் ஓ பி எஸ் ஐ கட்சிக்குள் இணைப்பது குறித்து முடிவை அறிவிக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் கெடு விதித்து உள்ளதாக எடப்பாடியிடம் தெரிவித்தனர். ஆனால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை சேர்க்க மாட்டேன் என்று உறுதியாக உள்ளார். இருப்பினும் ஓ பி எஸ் ஐ அதிமுகவில் மீண்டும் சேர்க்க மாஜி அமைச்சர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் எடப்பாடிக்கு மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மாவட்ட வாரியாக எடப்பாடி நடத்தி வரும் ஆலோசனை கூட்டத்தில் தென் மாவட்டம் உட்பட பல மாவட்ட நிர்வாகிகள் ஓ பி எஸ் ஐ சேர்க்க வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் எடப்பாடி தொடர்ந்து ஓ பி எஸ் ஐ சேர்க்க மாட்டேன் என்று அடம் பிடித்தால் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு மாஜி அமைச்சர் தலைமையில் கட்சியை கொண்டு சென்று ஓ பி எஸ் ஐ இணைக்கலாம் என்று மூத்த தலைவர்கள் யோசனை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் சேர்க்கப்பட உள்ளதாக புது தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவு மாவட்ட செயலாளர்களை தனித்தனியாக அழைத்து அதிமுகவில் இணைவது குறித்து கருத்துக்களை கேட்டுள்ளார். அதற்கு சில மாவட்ட செயலாளர்கள் மீண்டும் நாம் அதிமுகவில் இணைந்தால் எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி வைத்து விடுவார், என்ன நடந்தாலும் தனியாகவே இருக்கலாம் என்றும் சிலர் இணையலாம் எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர். இது குறித்து ஓ பன்னீர்செல்வம் அணியின் முக்கிய நிர்வாகிகள் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பொறுப்பேற்ற பிறகு அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் கட்சி காணாமல் போய்விடும் என்ற கருத்து நிர்வாகிகளிடையே ஏற்பட்டுள்ளது. எனவே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நிர்வாகிகள் விரும்புகின்றனர். எடப்பாடி பழனிசாமியுடன் நெருக்கமாக இருப்பவர்களும் ஒன்றாக இணைய வேண்டும் என வலியுறுத்தி உள்ளதால் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகளை சேர்க்க எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்துள்ளார். அப்படியே சேர்த்தால் தேவையில்லாத பிரச்சனை, குழப்பம், முக்கிய பொறுப்புகளை கேட்பார்கள் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் பெரிதாக எந்த பொறுப்பையும் எதிர்பார்க்கவில்லை. இவ்வாறு ஒன்றிணையும் போது தொண்டர்களிடையே எழுச்சி ஏற்படும். வரும் உள்ளாட்சி சட்டமன்ற தேர்தலில் வெற்றிக்கு வாய்ப்பாகும். ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகளை மட்டுமே சேர்ப்பதற்கு சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க எந்த வற்புறுத்தலும் இல்லை. டிடிவி தினகரன் தனி கட்சி தொடங்கிவிட்டார். அவரை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என்பது போன்ற கருத்துக்கள் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மேல்மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கூடிய விரைவில் அனைவரும் ஒன்றாக இணைவோம் என்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களை வகுக்க தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரை அதிமுக அணுக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுக தலைமை தொடர் ஆலோசனைகளை நடத்தி வருகிறது. தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி தேர்தல் தோல்வி குறித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் இமாலய வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரசாந்த் கிஷோர் மறைமுகமாக ஆலோசனைகளை வழங்கி வந்தார். ஆந்திரா ஃபார்முலாவை தமிழகத்தில் பரிசோதிக்க அதிமுக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் வியூக பணிகளில் இருந்து விலகி பீகார் மாநிலத்தில் தீவிர அரசியலில் பிரசாந்த் கிஷோர் ஈடுபட்டு வருகிறார்.